பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் ரூபாய் 15 லட்சம் மதிப்புள்ள பள்ளி கழிவறை கட்டிடத்தை அடியாட்களை வைத்து ஜேசிபி மூலம் இடித்து தரைமட்டமாக்கியவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தனியார் பள்ளி சேர்மன் மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் புகார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பவழங்காரன்சத்திரம் பகுதியில் முருகானந்தம் என்பவர் தனியார் சிபிஎஸ்இ பள்ளியை நடத்தி வருகிறார். இவர் தனது பள்ளி மாணவர்களுக்காக கழிவறை கட்டிடம், ஆசிரியர்கள் ஓய்வு அறை கட்டிடம் ஆகியவை கட்டுவதற்காக தனது பள்ளியின் பின்புறம் சென்னையை சேர்ந்த ஜெயந்திலால் என்பவரிடம் 70 சென்ட் நிலத்தை வாங்க மொத்தம் ரூபாய் 3.15 கோடி ரூபாய்க்கு பேசி முதல் தவணையாக ரூபாய் 1 கோடி ரூபாய் பணம் செலுத்தி ஒப்பந்தம் போட்டுள்ளார். தான் வாங்கிய இடத்தில் பள்ளி சேர்மன் முருகானந்தம் ரூபாய் 15 லட்சம் மதிப்பில் மாணவர்களுக்கு கழிவறை கட்டிடம், ஆசிரியர் ஓய்வு அறை கட்டிடங்களை கட்டி பள்ளியின் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி வந்தார். இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நேரம் என்பதால் பணம் திரட்ட சிரமம் ஏற்பட்டதால் நிலுவைத் தொகை ரூபாய் 2.15 கோடியை செலுத்த பள்ளி சேர்மன் முருகானந்தம் ஜெயந்திலாலிடம் அவகாசம் கேட்டதாக கூறப்படுகிறது. பிறகு இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த நிலம் தொடர்பாக திருக்கழுக்குன்றத்தில் நீதிமன்றத்தில் பள்ளி சேர்மன் முருகானந்தம் வழக்கு தொடர்ந்துள்ளார். தற்பொழுது இவ்வழக்கு நிலுவையில் இருந்து வரும்பொழுது நிலத்தை கொடுத்த ஜெயந்திலால் என்பவர் தனது அடியாட்கள் 50க்கும் மேற்பட்டோரை அனுப்பி பள்ளி கழிவறை, ஆசிரியர் ஓய்வு அறை கட்டிடங்களை ஜேசிபி எந்திரம் மூலம் இடித்து தரை மட்டமாக்கி விட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து பள்ளி சேர்மன் முருகானந்தம் மாமல்லபுரம் போலீசில் அளித்துள்ள புகாரில் தனது பள்ளி கழிவறை, ஓய்வு அறை கட்டிடங்களை அடியாட்களை வைத்து இடித்து தரைமட்டமாக்கிய சென்னையை சேர்ந்த ஜெயந்திலால் மற்றும் அவரது அடியாட்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஆனால் மாமல்லபுரம் போலீசார் ஜெயந்திலாலுக்கு ஆதரவாகவும் முருகானந்தத்திற்கு எதிராகவும் செயல்படுவதாக கூறப்படுகிறது. இது குறித்து மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முருகானந்தம் கேட்டுக்கொண்டார்.
அன்றைய தினமே 1 கோடி ரூபாய் அட்வான்ஸாக கொடுக்கப்பட்டது. அவரும் ஒரு 3 மாத காலம் தவணை கொடுத்தார். அந்த கால கெடுவிற்குள் என்னால் அந்த நிலத்தை முடிக்க முடியவில்லை. இதற்கு இடையில் தேர்தல் வந்துவிட்டது. என்னால் பணங்காசு திரட்ட முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் திரு GT Jayantilal அவர்களும் அவர்களின் அட்வொகேட் திரு சரவணன் அவர்களும் பல முறை அடியாட்களை வைத்து ஜேசிபியை கொண்டு வந்து நான் அவருடைய இடத்திலே கட்டப்பட்ட அந்த கழிவறைகளை இடிக்க முயன்றார்கள்.
அவர்கள் சொன்னதின் பேரில் தான் அந்த ரெஸ்ட் ரூம் கட்டப்பட்டது. இதன் அடிப்படையில் நான் பல முறை மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்திருந்தேன். இன்ஸ்பெக்டர் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரு வார காலத்திற்கு முன்பாக ரிஜிஸ்டர் தபால் மூலமாக திரு ஆய்வாளர் அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் புகார் மனு அளித்திருந்தேன். இன்று 11 மணி அளவில் ஜிடி ஜெயந்திலால் அவரும் அவருடைய அட்வொகேட் அவருடைய தலைமையில் ஒரு 50 குண்டாஸ் ரவுடிகளை கூட்டிக் கொண்டு வந்து 2 ஜேசிபிகளை வைத்து அந்த பள்ளி குழந்தைகளுக்காக கட்டப்பட்ட 2 கழிவறைகளை இடித்து விட்டார்கள். நான் எவ்வளோ கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர்கள் நிறுத்தவில்லை. நான் மீண்டும் மாமல்லபுரம் ஆய்வாளர் அவர்களிடத்தில் புகார் மனு கொடுத்தேன். அந்த புகார் மனுவை படித்துவிட்டு, இது சிவில் மேட்டர், நாங்கள் எதுவும் தலையிட முடியாது என்று கூறிவிட்டார். இன்று காலை 11 மணி அளவில் ஜிடி ஜெயந்திலால் அவர்கள் குண்டாசுகளை வைத்து கட்டடத்தை இடித்த பொழுது நான் மாமல்லபுரம் ஆய்வாளர் அவர்களை தொலைபேசியில் அழைத்து இந்த மாதிரி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு அவர், நான் வெளியில் இருக்கிறேன், இப்பொழுது என்னால் வர முடியாது என்று கூறிவிட்டார். குண்டாசுகள் இடித்த பொழுது நான் மறுபடியும் நேரில் மாமல்லபுரம் ஸ்டேஷனை அணுகி கம்ப்ளைண்ட் கொடுக்க சென்றேன். அப்பொழுது உள்ளே பார்த்தால் ஆய்வாளர் அவர்களும் ஜிடி ஜெயந்திலால் அவர்களுடைய அட்வொகேட் சரவணன் அவர்களும் உள்ளே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் உள்ளே போய் நான் புகார் மனு கொடுத்தேன். புகார் மனுவை வாங்கி படித்துவிட்டு, இது சிவில் மேட்டர், என்னால் தலையிட முடியாது, உங்களால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று ஒருதலை பட்சமாக சொல்லிவிட்டார். ஐயா அவர்கள், செங்கல்பட்டு மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா அவர்களும் மாவட்ட கலெக்டர் அவர்களும் இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.